மூன்றடைப்பு டு பானாங்குளம் நான்கு வழி சாலை அருகில் உள்ள இடம் இது. பக்கத்தில் ஹர்ஜன் பால் பண்ணை இருக்குது. ஏற்கனவே ரெண்டு போர்வெல் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு ஏக்கர் இடம் தான். ரெண்டு போர்வெல் போட்டு தண்ணீர் இல்லாததால் நில நம்ம விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பணிக்கு வர சொல்லியிருக்காங்க. இந்த பகுதியில் பாறை அமைப்பு மேற்கே கிழக்க அருகில் நல்ல கொ குளம், ரீசார்ஜிங் பூலங்குற குளம், பாய் குளம், ஒரு கண் குளம், ரெண்டு குளம் இருக்குது. அதனுடைய எஃபெக்டில் இங்கே மேல் தண்ணி உண்டு. மேல் நீரோட்டம் வந்து நீர் மட்டம் மேலேயே இருக்கும். அறுபது அடிக்குள்ளே கிணறு அடித்தா எங்கேனாலும் தண்ணி வந்துடும். அப்படிப்பட்ட பகுதி இது. அவங்களுக்கு அவங்க ரெண்டு போர்லேயும் மேலே ஈரம் மட்டும் வந்திருக்கு, தண்ணி வெளியே ஓடலை. இது முதல் ஸ்கேன். அவங்க ஏற்கனவே நானூறு அடி போர் போட்டிருக்காங்க. அதை இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
பார்த்துட்டு உடனே வீட்டுக்கு போயிடலான்னு
இது நாங்குநேரி பானாங்குளம் அருகே உள்ள இது பூலம் பஞ்சாயத்தா? பூலம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஏரியா. ஒரு ஏக்கரா ஒன்றரை ஏக்கரா? ஒரு ஏக்கர் இடம். ஆல்ரெடி ரெண்டு போர் போட்டிருக்கு. ஒரு நானூறு அடி ஒன்று, அறநூறு அடி ஆழம் ஒன்று. இந்த ஏரியாவுடைய பாறை அமைப்பு வ மேற்கே கிழக்க. இப்போ சரியாக வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். இந்த முதல் ஸ்கேன் முடிவில் அவங்க போர்வெல் போட்ட இடத்துல அறுபது அடிக்குள்ளே ஒரு ஈரம் வந்திருக்கு.
இது முந்நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அந்த ரிசல்ட்டை இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு மிக சரியாக காட்டி காட்டினது.
சொல்லாமல் இப்போ ஒரு லட்சம் நான் ரெண்டு
இது ரெண்டாவது ஸ்கேன். அதாவது அறநூறு அடி ஆழம் போர்வெல் போட்டிருக்காங்க.
சொல்லாமல் நான் பணக்காரன் கையில் போயிட்டு ஏதாவது பொருள் போடுவான்.
அந்த அறநூறு அடி ஆழ போர்வெலுக்கு நேராக மேற்க இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில் இது முந்நூற்றி முப்பது அடி முந்நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்கேன் முடியல ஒரு ந ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
பெரிய கம்பிக்காரன் அந்த மாதிரி
இது மூணாவது ஸ்கேன். வடக்கு தெற்கு மூணாவது ஸ்கேன் நடக்கு. முந்நூற்றி முப்பது அடி ஆழத்துக்கு.
ஸ்கேன் பண்ணுறாங்க.
இந்த ஸ்கேன் முடிவில் பாயிண்ட் எதுவும் அமையலை.
அது நாலு பேருக்கு தெரியும்.
அது நாலாவது ஸ்கேன். அந்த உழவு போட்ட இடத்துல நாலாவது ஸ்கேன் நடந்தது. அதில் எதுவும் பாயிண்ட் எதுவும் அமையலை.
வந்து
இது ரோட்டை ஒட்டி உள்ள ஒரு கிழக்கு மேற்கு நீளமான அறுபது அடி அகலம், வடக்கு தெற்கு அக அறுபது அடி அகலம் உள்ள ஒரு இடம். இடத்தினுடைய வடகிழக்கு மூலை அணைச்சி, வடகிழக்கு தென் கிழக்கு மூலை அணைச்சி முதல் ஸ்கேன் நடக்கு. ஐந்தாவது ஸ்கேன் இது. இங்கே எல்லாமே முந்நூற்றி முப்பது அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துட்டுருக்கு, ஆயிரம் அடி ஆழத்துக்கு. இதில் ஒரு பாயிண்ட்டு அமை அமைந்தது பதிமூணாவது மீட்டரில். அது வந்து மேல் தண்ணி மட்டும், அதாவது ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ளே மட்டும் இருக்குது. இது ஆறாவது ஸ்கேனு. அதே இடத்துல ரோட்டை ஒட்டி உள்ள அந்த துண்டு இடத்துல இது ஆறாவது ஸ்கேனு. இடத்துடைய மத்திய பகுதியில் மொத்தம் அறுபது அடி நீளம் தான் இருக்குது இந்த இடம் வடக்கு தெற்காக.
இங்கே ரெண்டு குளம் இருக்குது. ரெண்டு குளத்துக்கு பத்து வருஷம் நின்றுடுவாங்க. ஊர் போதுதான். உங்கள் ஊரை மாதிரி நல்லா பண்ணார் எடுத்துக்க முடியாது, அவங்க எடுத்துக்க முடியாது. ரெண்டு பத்து வருஷம் பத்து வருஷம் ஊர் போகுது. இங்கே அப்படி
இந்த ஸ்கேன் முடிவுலையும் சரியான ரிசல்ட்டு அமையலை.
எப்படியா இங்கே அப்போ அங்கே ஒரு தடவை ஓடிட்டு இருக்கு. இங்கே அப்படி இல்லை, எவனும் எவனும் பேசி வந்து
இது வரைக்கும் பார்த்ததில் ரெண்டாவது ஸ்கேன் உள்ள பாயிண்ட்டு தான் போர்வெல் போட பரிந்துரை. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுதான் அந்த போர்வெல் நானூறு அடி ஆழ போர்வெல் போட்ட இடத்துடைய ரிசல்ட் அது. இது ரெண்டாவது ஸ்கேன். இதில் தான் ஒரு பாயிண்ட் மேலேங்கிலையுமா இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு சுமாரான ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு தான். இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஈரம் தான் வரும், அடையாளம் வைக்கலை. இது ஐந்தாவது ஸ்கேன், மேல் ஊற்று மட்டும் காட்டுது ஒரு ஐம்பது அடிக்குள்ளே. இது ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுவும் ஒரு ஈரம்தான். அந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டினுடைய பாயிண்ட்டு பரவாயில்ல, மேலேயும் கீழேயுமா ஒரு ரெண்டு ஊற்றுள்ள பாயிண்ட்டு இருக்குது. போர்வெல் போட வண்டியும் ரிக்கும் தயாராக இருக்குது. அதனால் அதில் ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்டில் போர்வெல் போட பரிந்துரை.
போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்ட அந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட் இதுதான். மேலேயும் கீழேயுமா ஒரே ப பாயிண்டில் ரெண்டு ஊற்று இருக்குது. இந்த பாயிண்டில் தான் அவங்க போர்வெல் போட்டு அந்த தண்ணி வந்திருக்கு. ரெண்டு போர்வெல் போட்டு தண்ணீர் வராத இடத்துல ஆறு ஸ்கேன் பார்த்து அதில் ஒரே ஒரு பாயிண்ட் தான் தேர்வு. அந்த ஒரு பாயிண்ட்லேயும் போர்வெல் போட்டு வெற்றி. உள்ளது உள்ளபடி உணர்வோம், வெற்றி காண்போம்.